Power PC cable. மிஷினில் ஆல்ரெடி சாம்பிள் பிரிண்ட் ஆனது.
હા,
ரிப்பன் சார், இது 80 மீட்டர் ரிப்பனு. ஒரு டைமில் 80 மீட்டர் ரிப்பன் தான் பிரிண்ட் பண்ண முடியும்.
કેવાના પણ ટ્રાન્સપોર્ટમાં કરું. કુરિયરમાં તો 800 1000 રૂપિયા થશે હવે. હા, સરફેસ જાતે કે ખબર નહીં છે.
ஸோ இது பார்த்தீங்கன்னா டியூப் அட்ஜஸ்ட். டியூப் வந்து இது மூலியமாக தான் போடணும். ஸோ நான் போடுற மாதிரி தான் அட்டாச் பண்ணணும். அதேமாதிரி ரிப்பன் வந்து இது லைட்டாக டைட் ஆக்கிட்டு ஜஸ்ட் நம்ம இப்படி இதை செட் பண்ணிடணும், அவ்வளோதான்.
VRL માં રાખીને VRL logistics
அப்புறம் ரிமூவ் பண்ணுறதுக்கு கை ஆங்கிள் பார்த்துக்கோங்க.
VRL જાશે VRL
இதை வச்சு இந்த பக்கமாக புஷ் பண்ணணும், மேல் சைடுக்காக புஷ் பண்ணணும். பண்ணும்போது வந்துடும். வேறு சர்மா ஜாயகா.
સર્વર કોને જાય કે VRL போட்ட போகுமா?
இப்போ பாருங்க சார், டியூப் போட போகிறேன்.
સકીના તુને કઈ લખી દઉં સર કો મોકલ ભાઈ.
ஸோ இப்படி போடணும். அதேமாதிரி டியூப் வந்து இந்த ரோலருக்கு கொஞ்சம் முன்னாடி இருக்கணும். இங்கே ஜூம் பண்ண தம்பி. ஓகே, அதுக்கப்புறம் இது லாக் பண்ணணும், தெர்மல் லெட்டர் லாக் பண்ணணும். So create new file. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு ஆப்ஷன் இருக்குது.
டேஸ்ட் இருக்குதா?
டியூப் அங்கே கேளுங்க, டியூப்பு, ஷ்ரிங்க் டியூப், டேப்பு. டேப்பில் வந்து 6, 9, 12 வரும். இது ஷ்ரிங்க் டியூப். இந்த நார்மல் டியூபே வந்து ஹீட் பண்ணி பிரிண்ட் பண்ணுற டியூப்பு. ஸோ அந்த டியூப் இதில் பிரிண்ட் பண்ணலாம். இப்போ நம்ம நார்மல் டியூப் தான் பிரிண்ட் பண்ண போகிறோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா 1 square mm, 4 square mm, 6 square mm. இது வந்து ஒயர் சைஸ். ஸோ நம்ம ஸ்லீவ் சைஸ் பார்க்கக்கூடாது. நீங்கள் என்ன ஒயர் யூஸ் பண்ண போகிறீங்களோ அந்த ஒயர் சைஸ் பார்க்கணும். எக்ஸாம்பிளுக்கு 0.5 ஒயர்னா 1 செலக்ட் பண்ணோம், 1.5னா 4 செலக்ட் பண்ணோம். அந்த மாதிரி ஒரு ஸ்டெப் மேலே தான் நம்ம செலக்ட் பண்ணோம். நெக்ஸ்ட் ஃபெருலுக்கு வந்து என்ட்ரு கொடுக்குறோம். ஓகே, ஸோ நார்மல் உங்களுக்கு சாம்பிள் பிரிண்ட் பண்ணி காட்டுறேன். செட்டிங் வந்து ஆட்டோமேட்டிக்காக அதுவே எடுத்துக்கும் எவ்வளோ நம்ம பிரிண்ட் பண்ணோம். ஸோ இது பிரிண்டிங் குவாலிட்டி. அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ அந்த ஒரு ஒரு ஆப்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு மிஷின்லேயே வந்து ஒரு மேனுவல் வந்துடும். மிஷினில் இது மேனுவல் இருக்குது. ஸோ ஒரு ஒரு பட்டனுக்கு என்ன யூஸ், என்ன purpose, so once go through பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஐடியா வந்துடும். ஸோ ஜென்ரலாக வந்து நம்ம யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ரிப்பீட் ஆப்ஷன் யூஸ் பண்ணுவாங்க. இந்த பட்டனு ஒரு ஃபெருல் வந்து 10 வாட்டி அடிக்கணும்னா அந்த ரிப்பீட் ஆப்ஷன் கொடுத்துட்டு எத்தனை வாட்டி அடிக்கணும் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து